பாரி பார்ப்போற்றும் வள்ளல் மட்டுமல்ல, பாரெங்கும் பரவ வேண்டிய புகழையுடைய வீரன். வீரம் என்பதற்கான வரையறை எதிரியை வீழ்த்துவது மட்டுமன்று, நிதானத்தோடு தன் குடி காப்பது. முற்காலத்தில் தமிழர்கள் பல குலச் சமூகங்களாக வாழ்ந்தனர். ஒவ்வொரு குழுக்களும் தங்களுக்கான தனி அடையாளங்களாக தொழில், வாழ்விடம், தெய்வம் ஆகியவற்றை கொண்டவை. இவற்றினும் மேலாக இயற்கையை குறித்த தனித்துவமான அறிவு சேர்மானங்களை பெரும் செல்வமாக கொண்டவை. இவையே பிற்காலத்தில் அந்நாளைய பேரரசுகள் இவர்கள் மேல் பெருந்தாக்குதல்களையும் அழித்தொழிப்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவதற்கான காரணிகளாக அமைந்தவை. இப்படி பல இனக்குழுக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களையும் வாழ்விடங்களையும் இழந்தபோது பல குலங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து தன்னிகரற்ற செல்வத்தையும் அறிவு சேர்மானத்தையும் கொண்டு விளங்கியது பறம்புமலை. இயற்கையே அரணாய் அமைந்த பறம்புமலையின் குலத்தலைவன் பாரியின் குணநலன்களையும் பறம்பின் பெருமையையும் பறைசாற்றும் நூலே வேள்பாரி. இரண்டு பாகங்களை கொண்ட இந்நூலின் ஒவ்வொரு அத்தியாயமும் ஆதித்தமிழர் மரபை ஆணியடித்தாற்போல் விளம்பும். இக்கதையை மிகச் சுருக்கமாய் காணலாம். மூவேந்தர்களுக்கும் நண்பராய் விளங்கிய பெரும்புலவர் கபிலர் பாரிவேந்தனின் சமகாலத்தவர். கண்டுணராமல் ஆய்ந்தறியாமல் எதையும் நம்பாதவர். ஒரு முறை குறுநில மன்னர் ஒருவரோடு உரையாடிக் கொண்டிருந்த போது பாரியின் வாரி வழங்கும் வள்ளல் தன்மை பற்றி அம்மன்னர் கூற கேட்டு தான் பறம்புமலை சென்று பாரியை அறிந்து வர விழைந்தார். தானே தேரோட்ட எத்தனித்த மன்னனிடம் தான் தனியாக செல்வதாக கூறி பறம்புமலைக்கு கிளம்பினார். மன்னனின் தேரோட்டி பறம்புமலை அமைந்திருக்கும் பச்சை மலை தொடரின் முன்னால் இருக்கும் வேட்டுவன் பாறையில் இறக்கி விட்டுவிட்டு முன்பின் தெரியாத மலைப்பாதையில் முதிர் வயது புலவர் தனியாக ஏறி செல்வதை சற்று நேரம் பார்த்துவிட்டு கிளம்பினான். சிறிது நேரத்திற்கெல்லாம் இளம் வீரன் ஒருவன் அவ்வழியில் சென்று கொண்டிருந்தவன் கபிலரோடு சேர்ந்து கொண்டான். வயது மூப்பினாலும் மலைப்பாதையில் பயணித்த அனுபவம் இல்லாததாலும் நடக்க இயலாத கபிலருக்கு மயக்கம் ஏற்படுத்தக்கூடிய மூலிகையை கொடுத்து வேட்டுவன் பாறை குடிகள் குடியிருக்கும் குடிலுக்கு கொண்டு வந்து சேர்த்தான் நீலன். அவனே பறம்பு நாட்டின் கீழ்த்திசை வீரன். தான் வெகு நேரத்திற்கு முன்பே பாரியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது அப்போதுதான் புரிந்தது.
வீரன் நீலன் தன்னை அழைத்து வந்தது எதிர்பாராமல் நடந்தது அல்ல என்பதை வேட்டுவன் பாறையின் மூத்த குடிமகன் ஊர் பழையனிடம் பேசிய போது தெரிந்து கொண்டார் கபிலர். பறம்பு மலையை மூவேந்தர்களும் வெல்ல முடியாததற்கான காரணம் அதன் இயற்கை அரணும் பறம்பு மக்களின் இயற்கையை பற்றின ஆழ்ந்த அறிவும் என்பதை இந்நேரத்திற்கெல்லாம் உணர்ந்து கொண்டார். அவ்வூரிலிருந்து அனைவரும் கொற்றவை கூத்து பார்ப்பதற்காக பாரி தலைமையிடமாக கொண்டு பறம்பையாளும் எவ்வியூருக்கு செல்வதாயிருந்தது. கொற்றவை கூத்து என்பது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பறம்பில் நடக்கும் கூத்து நிகழ்வாகும். நாடெங்கும் இருந்து பாணர்கள் இந்நிகழ்வின் போது எவ்வியூர் வந்து பாரியிடம் கை நிறைய பரிசில் பெற்று செல்வர். கபிலரும் அவ்வூர் மக்களோடு சேர்ந்து பயணித்து இரவில் நடுமலையின் மேற்கு திசை அடிவாரத்தில் இருந்த புலிவால் குகையில் தங்கியிருந்தார். இரவெல்லாம் சத்தம் சந்தடியாய் இருந்த குகையில் உறங்கிய கபிலர் காலையில் கண்விழித்து பார்த்து கண்ட அதிசயம், குகை முகப்பின் வழியே சூரிய ஒளி பாய்ந்து வந்து கொண்டிருக்க பாறையின் ஓரத்தில் திரண்டு விரிந்த தோள்கள், நெடு உயரம், கம்பீரமான உடலமைப்பு கொண்ட வேள்பாரியே அமர்ந்திருந்ததுதான். கபிலரை வரவேற்று ஆறத் தழுவி தன் தோள்களிலே தூக்கிச் சென்றான் வேள்பாரி. ஒரே நாளில் கபிலர் காட்டின் கதையாக மாறினார். பரம்பறிந்த மாவீரனான நீலனின் புகழ் இன்னும் உச்சிக்கு சென்றது. கொற்றவை கூத்து ஆரம்பித்த பின்னர் கபிலரை பார்த்து கொள்ளும் பொறுப்பு உதிரனுக்கு வழங்கப்பட்டது. கொற்றவை கூத்தை பற்றி பாரி கபிலருக்கு விளக்கினான். மூவேந்தர்களால் அழிக்கப்பட்ட குடிகள் பறம்பில் அடைக்கலம் புகுந்துள்ளனர். நாடெங்கும் அலைந்து திரியும் அக்குடிகளின் பாணர் குழுக்கள் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கே வந்து கொற்றவை கூத்தில் தங்கள் குல பாடல்களை பாடி கூத்தாடுவர். இறுதியில் பறம்பில் வாழும் அக்குலத்தின் வழித்தோன்றல்கள் காளிக்கு பலியிட்டு வணங்குவர். முதல் நாள் கூத்தை காண அனைவரும் கூடியிருந்தனர். பறம்பின் பச்சிலை அரண், அதாவது பூச்சிகள் மற்றும் ஆபத்து விளைவிக்கும் மிருகங்கள் மானிடர் வாழ்விடங்களுக்குள் நுழையாமல் இருக்க செடிகளாலும் கொடிகளாலும் பிசின்களாலும் பச்சிலை வேலி அமைப்பவர்கள் குலநாகினிகள். அவர்கள் பறம்பின் அனைத்து வழிபாடுகளையும் முன்னின்று நடத்துவர். அவர்கள் ஒவ்வொரு குலங்களுக்கான பழங்களை தனித்தனி கூடைகளில் அடுக்கி கொற்றவை குடியிருக்கும் பெருமரத்தினடியில் வைத்தனர். அம்மரத்தில் வாழும் சிறிய உயிரினமான தெய்வ வாக்கு விலங்கு எக்கனியை உண்கிறதோ அக்குலத்தின் கூத்தே அன்று நடக்க வேண்டியது என்பது நடைமுறை. முதல் நாள் கூத்தின் வழித்தோன்றலாய் நீலன் கொற்றவைக்கு பலி செலுத்தியது கபிலரை அதிரச் செய்தது.
பாண்டியனால் அழித்தொழிக்கப்பட்ட கூடல் நகரின் இனக்குழு தலைவன் அகுதையின் வழித்தோன்றலே நீலன். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இனக்குழுவின் கதைகள் கொற்றவை கூத்தில் அரங்கேறின. சிந்தப்பட்ட குருதி கதைகளின் வழியே தலைமுறைகளுக்கு கைமாறி வந்து கொண்டே இருக்கிறது. கதைகள்தான் மனித நினைவுகளிலிருந்து குருதி வாடை அகலாமல் இருக்க காரணம் என்பதை உணர்ந்தார் கபிலர். கபிலர் பறம்பில் இருந்த சமயத்தில் பாண்டிய நாட்டில் முக்கிய நிகழ்வு நடந்தது. அது பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் மகன் பொதியவெற்பனின் திருமணம். கடல் சார்ந்த வணிகம் தலை தோங்கியிருந்த அக்காலகட்டத்தில் சேரனின் மிளகை பின்தள்ளி பாண்டியனின் முத்துக்கள் யவன வணிகத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தன. இந்நிலையில்தான் யவன வணிக குழுவின் தலைவனான சூழ்கடல் முதுவனின் மகள் பேரழகும் அதை விஞ்சும் அறிவாற்றலும் கொண்ட பொற்சுவையை இளவரசன் பொதியவெற்பனுக்கு மணம் முடிக்க முடிவாகி மதுரை நகரமெங்கும் விழாக்கோலம் பூண்டிருந்தது. திருமணத்திற்கென்று அனைத்து சிற்றரசர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதில் பறம்பு நாட்டை ஒட்டியிருந்த வெங்கல் நாடும் ஒன்று. அந்நாட்டு சிற்றரசர் மையூர் கிழார் பல போர்களில் பாண்டிய நாட்டு வெற்றிக்கு வித்திட்ட தன் வீரத்தால் சிறப்பு அழைப்பாளர்கள் பட்டியலில் இருந்தார். கட்டிடக் கலைஞர்கள் அதிகமாக உள்ள நாடாதலால் திருமணத்திற்காக புதிதாக அரண்மனை கட்டிடங்கள் கட்ட வெங்கல் நாட்டு கட்டிடக் கலைஞர்களை அழைத்து கொண்டு மையூர் கிழாரின் மகன் இளமருதன் தன் ஆலா என்னும் குதிரையில் புறப்பட்டான். ஆலா பாய்ந்து செல்கிறதா பறந்து செல்கிறதா என்று சந்தேகப்படும் அளவிற்கு வேகமாய் பயணிக்கும் குதிரை. இவர்கள் அங்கே சென்றிருந்த போது புதிதாக கட்டப்பட்ட மாளிகையின் மேற்கூரையில் ஓவியம் வரையும் பணி அரண்மனை தலைமை கணியன் அந்துவன் தலைமையில் நடந்து கொண்டிருந்தது. அங்கே வணிகர்களின் இளவரசியாக கருதப்படும் சக்கரவாகப் பறவைக்கு தனி மாடம் கட்டப்பட்டிருந்தது. சக்கரவாகப் பறவை மழை நீரை மட்டுமே குடித்து உயிர் வாழும். மலை மேகங்கள் செல்லும் வழியே அதுவும் சென்றுவிடும். எனவே அந்நாள் வரை கடல் வணிகத்திற்கு அதையே திசைக்காட்டியாக பயன்படுத்தினர். அந்த மேடையின் மீது இளமருதன் தான் இளவரசருக்கு திருமண பரிசாய் கொண்டு சென்றிருந்த நிலமாந்தர் கண்டிராத தெய்வ வாக்கு விலங்கை வைத்தான். இதனால் அந்துவனின் கோபத்துக்கு ஆளாகி அப்பறவையை வேறிடத்தில் வைத்துவிட்டு அந்த அரண்மனையை விட்டகன்றான்.
அந்நாளில் வானியலில் சிறந்த அறிஞராய் விளங்கியவர் திசைவேழர், கபிலரின் உற்ற நண்பர். எத்தனையோ நாட்கள் இருவரும் மணிக்கணக்கில் விண்ணையும் மண்ணையும் பற்றி பேசிக்கொண்டிருந்துள்ளனர். அத்தகைய மாபெரும் வானியல் அறிஞரின் மாணாக்கனே அந்துவன். மணமக்களுக்கான புதிய அரண்மனை ஓவியத்தைக் கண்டு அதில் உள்ள தவற்றை சுட்டிக்காட்டி சரி செய்ய சொன்னார் திசைவேழர். ஊரே விழாவில் திளைத்திருந்த போது அந்துவன் மட்டும் அந்த ஓவியத்தை திருத்தி வரைந்து கொண்டிருந்தான். அப்போதுதான் அந்த தெய்வ வாக்கு விலங்குகள் இரண்டையும் உற்று நோக்கினான். பயந்த பார்வையோடு இருந்த அந்த சிறிய விலங்கினம் எப்படி விரட்டினாலும் ஓடி ஓடி ஓய்ந்து அமரும் போது வடக்கு நோக்கியே அமர்ந்தது. இதனை கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கிய அந்துவன் தன் ஆசானை அழைத்து வந்து காண்பித்தான். அவன் அப்போது அறியவில்லை இக்கண்டுபிடிப்பே பெரிய அழிவுக்கு வித்திடும் என்று. அடுத்த பாகத்தில் தொடர்வோம்.